ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அடியனுடைய நமஸ்காரம். இப்போ நம்ம தொடர்ச்சியாக மகா பெரியவா அருளி இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் பொதுவான சாமானிய தர்மங்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இதில் போன வாரம் பார்த்தது பித்ரு கடன் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பண்ண வேண்டிய காரியங்களை பற்றி தான். அடுத்தது தெய்வம் அப்படின்னு தென்புலத்தார் தெய்வம் அப்படின்னு குறள் சொல்கிறதுல இரண்டாவதான தேவ காரியத்துக்கு வரேன் அப்படின்னு சொல்லி பெரியவா ஆரம்பிக்கிறார். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஈஸ்வர பூஜை அப்படிங்கிறது நடக்கணும். சௌகரியப்பட்டவர்கள் விஸ்தாரமான பூஜைகளை எடுத்துக்கொண்டு செய்யலாம். சௌகரியம் இல்லாவிட்டால் சுருக்கமாக செய்தாலும் போதும், பத்தே நிமிஷம் போதும். ஆஃபீஸுக்கு போகிறவர்கள் கூட இப்படி சுருக்கமாகவாவது பூஜை அப்படின்னு ஒன்று செய்யணும். எல்லா குடும்பத்திலையும் மணி சத்தம் கேட்கணும். ஈஸ்வரன், அம்பாள், விஷ்ணு, விநாயகர், சூரியன் இந்த ஐந்து பேருக்கும் மூர்த்தி வைத்து பூஜை செய்ய வேண்டும். இதற்குத்தான் பஞ்சாயத்தன பூஜை அப்படின்னு பேர். அங்கங்களோடு விக்கிரகங்களாக இல்லாமல் இந்த ஐந்தையும் இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய ஐந்து வஸ்துக்களில் ஆவாகனம் செய்து பூஜை செய்கிறதுங்கிறது ஒரு சம்பிரதாயம். இதில் ஈஸ்வரனுக்குரிய பானலிங்கம் நர்மதை நதிக்கரையில் ஓங்கார குண்டத்தில் கிடைக்கிறது. அம்பிகையின் ஸ்வரூபமான ஸ்வர்ணமுகி சிலா அப்படிங்கிற கல் ஆந்திராவில் ஸ்வர்ணமுகி ஆற்றில் கிடைக்கிறது. விஷ்ணுவின் வடிவமான சால கிராமம் நேபாளத்தில் கண்டகி நதியில் அகப்படுறது. சூரியனுக்குரிய ஸ்படிகம் தஞ்சாவூரில் வல்லத்துக்கு பக்கத்தில் கிடைக்கிறது. விநாயகருக்கு உருவான சோனபத்ரக்கல் கங்கையிலே கலக்கக்கூடிய சோனா அப்படிங்கிற நதியில் அகப்படுறது. ஆக இந்த ஐந்தையும் ஓரிடத்தில் வைத்தால் இந்த தேகம் முழுவதையுமே ஒன்று சேர்த்து வைத்தது போல் ஆகும். இந்த ஐந்தில் ஒன்றுக்காவது கண், மூக்கு, காது கிடையாது. எனவே இடுக்குகளில் அழுக்கு ஏறுறது அப்படிங்கிறது கிடையாது. அபிஷேகம் செய்து துடைக்க நேரமே ஆகாது. எல்லாம் சின்ன சின்ன கற்கள் எல்லாமாக சேர்ந்தாலும் கொஞ்சம் இடத்தைத்தான் அடைத்துக்கொள்ளும். பெரிய பூஜா மண்டபம் அதெல்லாம் தேவையே இல்லை. ஒரு சின்ன சம்பளத்தை போட்டு வச்சிடலாம். ஆவாகனம் பண்ணி நாலு உத்தரணி தீர்த்தத்தால் அபிஷேகம் பண்ணி சந்தனம், குங்குமம், அக்ஷதை வச்சு அர்ச்சனை பண்ணி நைவேத்தியம் காட்டலாம். வெளியூருக்கு போகிற போது கூட பத்து நிமிஷம் இப்படி பூஜை செய்கிறதுல சிரமமே இல்லை. வெளியூரில் அர்ச்சனைக்கு பூ கிடைக்குமா அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். வில்வத்தையும் துளசியையும் உலர்த்தி வச்சுண்டு கையில் எடுத்துட்டு போனால் ஈஸ்வரனையும் விஷ்ணுவையும் அதனாலேயே அர்ச்சைக்கலாம்.
மற்றவர்களுக்கு அக்ஷதையால் அர்ச்சனை செய்யலாம். நைவேத்தியத்துக்கு சுத்தமான அன்னம் வெளியூரில் கிடைக்குமா அப்படின்னாலும் அலட்டிக்க வேண்டாம். காய்ந்த திராட்சை பழத்தை கையோடு கொண்டு போய் நைவேத்தியம் பண்ணிவிடலாம். ஐந்து மூர்த்திகள், துளசி வில்வ பத்திரங்கள், திராட்சை, அக்ஷதை இவை எல்லாவற்றையுமே கையடக்கமாக ஒரே சம்புடத்தில் போட்டு வைத்து கொண்டு கொண்டு போயிடலாம். இந்த ஐந்து மூர்த்திகளுக்கு செய்கிறது பஞ்சாயத்தன பூஜை அப்படின்னு நம்ம தேசத்தில் பிராச்சீனமாக இருந்து வருது. இந்த பத்ததியை சங்கர பகவத் பாதாள் புது ஜீவனோட பிரகாசிக்கும்படி பண்ணினார். ஷண்மத ஸ்தாபனம் அப்படின்னு வர்றபோது இவற்றோடு சுப்பிரமணிய உபாசனையையும் ஆச்சாரியால் நிலைநாட்டினார். எனவே மேலே சொன்ன ஐந்தோடு நாமும் ஒரு வேலை வைத்து வேலாயுதனான குமாரசுவாமியையும் பூஜிக்கலாம். பூஜை அப்படின்னா பெரிய சிரமமெல்லாம் எதுவுமே தேவை இல்லை. மனசு இருந்தால் வெகு சுலபத்தில் எல்லாரும் எங்கே இருந்தாலும் பூஜை செய்யலாம் அப்படின்னு பெரியவா சொல்கிறா. வீட்டில் இருந்தால் மகா நைவேத்தியம் அப்படிங்கிற அன்னத்தை நைவேத்தியம் பண்ண வேண்டியது அவசியம். நாம் அனுபவிக்கிறதுக்காக பிரபஞ்சம் முழுவதையும் ஈஸ்வரன் நமக்குன்னு விட்டிருக்கார். பலவிதமான போக்கிய வஸ்துக்களை வெளியில் உண்டாக்கி அவற்றை அனுபவிக்கக்கூடிய இந்திரியங்களை நம்மக்கிட்ட வச்சிருக்கார். எனவே நாம் அனுபவிப்பதை எல்லாம் அவருக்கு சமர்ப்பித்து விட்டே உபயோகித்து கொள்ள வேண்டும். உண்மையில் அவருக்கே என்ற அன்னத்தை கொடுத்துடுறோம், வெறும் அவர்கிட்ட காட்டுறோம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நாம தானே சாப்பிட்றோம். அதை நைவேத்தியம் பண்ணால் சுவாமி எங்கே சாப்பிட்றார் அப்படின்னு சிலர் கேலி பண்ணலாம். நிவேதனம் அப்படின்னா சுவாமியை சாப்பிட செய்கிறதுன்னு அர்த்தமே இல்லை. அவருக்கு சாப்பாடெல்லாம் ஒன்றும் ஆக வேண்டியதில்லை. நம் நினைவை சுத்தமாக்கி கொள்ளத்தான் பூஜை முழுவதுமே தவிர அவருக்கு, அதாவது சுவாமிக்கு இதனால் ஆவது எதுவும் இல்லை. நிவேதயாமி அப்படின்னா அறிவிக்கிறேன் அப்படின்னு தான் அர்த்தமே தவிர உண்பிக்கிறேன்னு அர்த்தம் இல்லவே இல்லை. அப்பனே, இந்த வேளைக்கு உன் கருணையினால் இந்த அன்னத்தை நீ கொடுத்திருக்கிறாய் அப்படின்னு அவனுக்கு தெரிவித்து விட்டு அவனுடைய நினைவோடு உண்ண வேண்டும். அவன் அருள் இல்லாட்டாக்க இந்த அரிசி எப்படி விளையும்? சயின்ஸ் நிபுணர் அரிசி வகைகளை ஆராய்ந்து பெரிய பெரிய புஸ்தகங்கள் எழுதலாம். ஆனால் அவரால் ஒரு மணி அரிசியை செய்ய முடியுமா? செயற்கை அரிசி அப்படின்னு ஒன்று செய்ய முடிந்தாலும் கூட இதற்கு மூலமான கெமிக்கல்ஸ் வந்து ஏற்கனவே பகவத் சிருஷ்டியில் இருந்து தானே வந்தாக வேண்டும். எனவே மனிதன் செய்ததாக தோன்றும் எல்லாமும் கூட ஈஸ்வரன் சிருஷ்டித்தது தான். பரமேஸ்வரனால் கொடுக்கப்பட்டதை அவனுக்கு காட்டாமலே நாம் அனுபவிச்சா அது திருட்டுக்கு சமானமாகும். எங்கும் இருக்கும் அவன் நாம் இருக்கச் சொல்லும் இடத்துல நாம் கிரகிக்கும்படி நிற்பான். கல், மண், செம்பு முதலான எந்த பிம்பத்தில் வைத்து கூப்பிட்டாலும் வருவான். அப்படிப்பட்ட யோக்கியதையும் கருணையும் அவனுக்கு நிச்சயமாக இருக்கிறது. இல்லைனாக்கா அப்படிப்பட்ட சுவாமியே வேண்டான்னு போயிடலாம் நம்ம. அவனை பூஜை என்று வைத்து ஒவ்வொரு குடும்பத்திலும் கூப்பிட்டு அவனால் கொடுக்கப்பட்டதை உபயோகிக்கிறோம் அப்படின்னு அவங்ககிட்ட அறிவிக்கிறோம் நம்ம. இப்படி செய்து வந்தால் ஈஸ்வரனுக்கு நிவேதனமாக அர்ப்பி அர்ப்பிக்கத்தக்கவற்றை தவிர நாம் வேறு எதையும் உபயோகிக்கக்கூடாது அப்படிங்கிற பக்குவம் நாளடைவில் நமக்கு உண்டாகும். நாமும் நல்லவர்களாக ஆவோம் அப்படின்னு சொல்லி பெரியவா முடிக்கிறார்.
இந்த இதில் வரைக்கும் நம்ம எல்லா ஜனங்களுக்கும் பொதுவான சாமானிய தர்மங்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இதோட இந்த தொடர் நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம். ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.